ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹ அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி உபயராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில் உள்ள நான்காம் பாகம் மிருகசிரம் நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட சித்தர் பாம்பாட்டி சித்தராவார். இந்த மிருகசீரிஷம் நான்காம் பாகத்தில் பிறந்தவர்களை பெரும்பாலும் தனவந்தராகவும் பெரும் வசதி படைத்தவராகவும் ஏன் கலைத்துறையில் மிக பெரும் பிரமாக்களாகவும் பலர் இருக்கின்றார்கள். ஆனால் சிலரின் வாழ்க்கையோ கேலிக்குத்தாகவும் பொருளாதார நிலையில் சற்று கீழ்த்தங்கி மற்றவர்கள் காரித்துப்பும் கீழ்த்தரமான நிலையும் சிலருக்கு ஏற்படுகிறது. அப்படிப்பட்டவர்கள் வாழ்வில் உயர, பொருளாதார நிலையில் மேல் வர அவருக்கு இந்த கலியுக சித்தர், இந்த மிருகசீரிட நான்காம் பாதத்திற்கு என்று அவதாரம் பூமியில் எடுத்த சித்தர் பாம்பாட்டி சித்தர். இந்த பாம்பாட்டி சித்தர் மருதமலையை ஜீவஜாமாதி அடைந்துள்ளார். இந்த பாம்பாட்டி சித்தரை முறையாக நீங்கள் வழிபட்டு யோகத்தை பெறலாம். தினந்தோறும் வெற்றி திருமந்திரமான ஓம் ஸ்ரீம் ரம் கிரீங் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரே நம. ஓம் ஸ்ரீம் ரம் கிரீங் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரே நம. ஓம் ஸ்ரீம் ரம் கிரீங் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரே நம என்ற வெற்றி திருமந்திரத்தை எவர் ஒருவர் தினந்தோறும் 21 முறை கூறி வழிபடுகின்றாரோ அவர்களுக்கு மண்வளமும் பொன்வளமும் பொருள் வளமும் குபேர பலமும் தனபலம் கொடுத்து கோடா கோடியா அந்த பூமியில் வாழ வைப்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.